ஆகா ரொம்ப அற்புதங்க என்னங்க சொல்றாரு அப்படி சின்ன சின்ன இன்பத்துக்காக பிற பொருள் மீது ஆசைப்படுகிறவர்கள் நடுநிலைமை உடையவர்கள் அல்லர் அவர்கள் எதை நிலைத்து நிற்பவர்கள் எதை நிலைத்த இன்பம் என்று கருதுகிறார்களோ அந்த பேர் இன்பத்தை நிலையாக இன்பம் நிலையானது இதனால் வரக்கூடிய சில நன்மையாக இருந்தாலும் அது பிறருடைய பொருளை கவர்வதனால் வரக்கூடிய தீய அந்த பழியை ஏற்படுத்தும் அப்படின்னு உணர்ந்தவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க சிற்றின்பத்தின் மேல ஆசைப்பட மாட்டார்கள் சின்ன சின்ன பொருள் மேல பிற பொருளை அபகரிப்பதனால் வரக்கூடிய இன்பம் சிற்றின்பம் எனக்கு பேர் இன்பம் தான் மறுமையிலும் அந்த பேர் இன்பத்திற்காக நான் பிற பொருளை என்ன பண்ண மாட்டேன் அபகரிக்க மாட்டேன் அப்படின்னு இருப்பவர்கள் சின்ன சிற்றின்பத்தின் மேல ஆசை கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு சொல்றாருங்க ஆக நம்முடைய இளைய தலைமுறை குழந்தைகளை நான் கலவனும் நீங்கள் எப்பொழுதும் பிறர் பொருளின் மீது